இந்திய தேசத்திற்காக இராணுவத்தில் பணியாற்றிய mejar mukund varatharajan வந்து அங்கே காஷ்மீரில் நடந்த ஒரு சண்டையில் வந்து தன்னுடைய உயிரை நீத்தாருங்க. இது வந்து அன்னைக்கு வந்து இந்தியாவில் வந்து ஒரு பேசு போல அமைஞ்சிச்சு. அவர் வந்து எந்த ஊர் அப்படின்னு பார்த்தா நம்ம தமிழகத்தை சேர்ந்தவர். அவருடைய கதையை தான் இந்த அமரன் திரைப்படம் அப்படின்னு சொல்லி கமலஹாசன் தயாரிப்பில் ராஜ்குமார் பெரியசாமி அவருடைய இயக்கத்திலையும் சிவகார்த்திகேயன் முதல் முறையாக வந்து இராணுவ வீரரா, அதாவது மேஜர் முகுந்த் வரதராஜனுடைய கேரக்டர்ல எடுத்து பண்றாரு. இது வந்து அடுத்து வந்து சிவகார்த்திகேயனுடைய அடுத்து ஒரு லைஃப்ல ஒரு ரீஎன்ட்ரியா இருக்கும். அதாவது ஒரு புது அவதாரம் எடுத்து அவர் வந்து சினிமா துறையில வந்து நிலைப்பாரு அப்படிங்கிற ஒரு பல பேருடைய கணிப்பா இருக்கு. யார் இந்த mejar mukund varatharajan அப்படிங்கிற விஷயம் இன்னைக்கு பல பேர்த்துக்கு வந்து ஒரே பரபரப்பா இருக்கு. சரி, இந்த படம் டீசர் வந்து சிவகார்த்திகேயன் பிறந்த நாள் அன்னைக்குமா வந்து டீசர் வெளியே வருது. வந்த உடனே நம்ம தமிழகத்துல பல சர்ச்சைகள் உருவாகுதுங்க. என்னடா இது, ஒரு இந்தியாவுடைய இராணுவம், அந்த இராணுவத்தை பற்றி படம் எடுக்கிறாங்க, அதுல வந்து நம்ம தமிழகத்தை சேர்ந்த ஒரு வீரர் வந்து இறந்துருக்காரு. அன்னைக்கு 2014 வந்து அது பயங்கர பெருசு பொருளாக இருந்துச்சு இந்தியா முழுவதும். ஒரு தமிழகத்தை சேர்ந்தவர் வந்து இப்படி உயிர் தியாகம் பண்ணாரு அப்படின்றது அவருடைய கதையை வந்து உண்மை கதையை வந்து எடுத்து இந்த அமரன் திரைப்படத்துல பண்றாங்க. அப்படி பண்ணும்போது இங்க இருக்கிற எல்லோருக்கும் வந்து பெருமை தான் கிடைக்கணும். ஆனா வந்து ஒரு விமர்சனம் பண்ணுறாங்க பல பேர். அந்த பல பேர் வந்து வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, இந்த படம் வந்து ஒரு தீவிரவாத படமா இருக்கு. அதாவது இராணுவம் வந்து தீவிரவாதிகளோட மோதுறாங்க. அந்த தீவிரவாதிகள் யார் அப்படின்னா இஸ்லாமிய தீவிரவாதிகள் அப்படின்னு காட்டுறாங்க. இதனால என்ன ஆகும்னாக்க மறுபடியும் ஒரு இந்தியாவில் வந்து ஒரு மதக்கலவரம் உருவாயிரும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. இஸ்லாமியர்கள் அப்படின்னாலே தீவிரவாதிகள் அப்படின்ட்டு காட்ட வராங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கு சில கேள்விகள் இருக்கு. இன்னைக்கு வந்து இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகள் அப்படின்ட்டு சினிமா துறையில் சினிமாவில் காட்டுறாங்க அப்படிங்கிறீங்க. இங்க வந்து முதல் புரிஞ்சுக்க வேண்டியது, இஸ்லாமியர்களை தீவிரவாதியாக காட்டல, பாகிஸ்தான்ல இருக்கிற தீவிரவாதிகளை தான் தீவிரவாதியாக காட்டுறாங்க. அதை முதல் தெரிஞ்சுக்கணும். அவங்க எந்த மதத்தை சேர்ந்தவங்களா இருக்கலாம், அந்த மதத்தை சார்ந்துதான் அவங்க உடைகள் எல்லாமே இருக்கு. அதனாலதான் அந்த உடைகளோட காட்டும் போது அவங்க வந்து தீவிரவாதியா அவங்களுக்கு பின்புலத்தில் தெரிறாங்க. இன்னைக்கு வந்து தீவிரவாதியாக காட்டப்படுறாங்க அப்படின்னா தமிழகத்தில் இருக்கிற இஸ்லாமியர்கள் எல்லாரும் தீவிரவாதிகள், கேரளாவில் இருக்கிற இஸ்லாமியர்களும் தீவிரவாதிகள் அப்படின்ற ஒரு தோழல அவங்க காட்டல. பாகிஸ்தான்லேருந்து தீவிரவாதிகள் வராங்க அப்படின்னு காட்டும் போது அவங்க எந்த மதம் அப்படிங்கிறத காட்ட வேண்டிய சூழ்நிலை வரும். அப்படிதான் வந்து அங்கே காட்டப்படுது. இதை உடனே வந்து எல்லோரும் இங்கே இருக்கிற பல பேர் வந்து இது வந்து மதக்கலவரத்தை தூண்டுற மாதிரி இருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொன்று சொல்லணும்னா, சரி இவங்க இஸ்லாமியர்கள் ஃபுல்லாக தீவிரவாதியாக காட்டுறாங்க அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கிறவங்களாம் பேசிக்கிருக்காங்க. ஆனால் வந்து பாகிஸ்தானில் இருக்கிற அந்த தீவிரவாதிகள் வந்து காஷ்மீரில் வந்து பல தாக்குதல்கள் பண்ணியிருக்காங்க, பல இடங்களில் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அந்த தாக்குதலில் இறந்தவங்களாம் யாரு? எல்லாம் இறந்தவங்களாம் என்ன கிறிஸ்துவர்களா, இந்துக்களா, மற்ற மதத்தவர்களா? கிடையாது. அங்கே இறந்தவங்க பல பேர் வந்து இஸ்லாமியர்களே இருக்காங்க. இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவங்களே பல பேர் வந்து அந்த தீவிரவாதி தாக்குதலில் இறந்துருக்காங்க. அப்போ அந்த தீவிரவாதிகள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, நம்ம மதத்தை சேர்ந்தவங்க, நம்ம இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவங்க, இவங்களை வந்து சாகடிக்கலாமா, இவங்களை ஏதாச்சும் பாதிக்கப்படக்கூடாதுல்ல அப்படின்னு நினச்சிருந்தா பரவாயில்ல. ஆனால் அவங்கள வந்து அங்கே இருந்த மக்கள் இஸ்லாமியர்கள் எல்லாமே வந்து அவங்களை வந்து இஸ்லாமியர்களாக தெரியல, ஒரு இந்தியர்களாக தெரிஞ்சிருக்காங்க. இப்போ காஷ்மீரில் இருக்காங்களா, காஷ்மீரில் இருக்கிற இஸ்லாமியர்கள் அப்படின்னு அவங்களுக்கு தெரியல. அங்கே இருக்கிறவங்களா ஒரு இந்தியாவுக்கு ஆதரவு கொடுக்குறவங்க, இந்தியாவை சம்மந்தப்பட்டவங்க அப்படின்னு தான் பார்க்குறாங்க. அதே மாதிரி இந்தியாவில் எங்கே இருக்கிற ஒரு இஸ்லாமிய உறவுகளாக இருந்தாலும் சரி, அவங்கள ஃபுல்லாக அவங்க வந்து இந்தியர்களாக தான் பார்க்குறாங்களே தவிர ஒரு இஸ்லாமியராக பார்க்கறது இல்லை. அப்போ அவங்ககிட்ட போய் நம்ம வந்து ஒரு மதத்தை சார்ந்து பார்க்க முடியாது. அவங்க வந்து தீவிரவாதிகளை வந்து எங்கள் இந்தியாவில் வந்து எங்கள் சகோதரர்கள் இஸ்லாமியர்கள் இருக்காங்க, நீங்களும் இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவங்க, அதனால் நீங்களும் எங்கள் சகோதரர்கள் அப்படின்னு நினைக்க முடியாது. இந்த தீவிரவாதி என்ன, அவனுடைய வேலை என்ன, இந்தியாவில் வந்து கலவரத்தை உருவாக்குறோம், நாட்டுக்குள்ளே வந்து ஒரு கலவரத்தை உருவாக்கி ஒரு ஒற்றுமையை குலைக்கணும் அப்படிங்கிறது அவனுடைய நோக்கம். அது மட்டும் இல்லாமல் இந்தியா நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வரணுன்றது தான் அவங்களுடைய எண்ணம். அதை உடைக்கிறது தான் பார்க்கணுமே தவிர அந்த இடத்துல வந்து நம்ம மதம் சார்ந்து போகக்கூடாது. ஆனால் வந்து இன்னைக்கு வந்து இந்த படம் உடைய டீசர் வந்து உடனே இங்கே இல்லை, நிறைய பேர் கிளம்பிட்டாங்க. இத்தனை நாள் எங்கே இருந்தாங்கன்னு தெரியல. எல்லா பேரும் வீட்டுக்குள்ளே பொந்துக்குள்ளே இருந்துக்குள்ளே ஒழிச்சுட்டு இருந்த பல பேர் வந்து உடனே வந்து வெளியே ஏறி தவிட்டு வந்து இது வந்து மத கலவரத்தை தூண்டுற மாதிரி இருக்குது, இந்த படத்தில் வந்து இஸ்லாமியர்களை வந்து தீவிரவாதியாக காட்டிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறாங்க. இங்கே இஸ்லாமியர்களை தீவிரவாதியாக காட்டலை, பாகிஸ்தான்லேருந்து வந்தவர்களை தான் தீவிரவாதியாக காட்டுறாங்க அப்படிங்கிறத வந்து அவங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா இஸ்லாமியர்கள் வந்து நம்மளுடைய உறவுகள், அதாவது அங்கே பாகிஸ்தானில் இருக்கிற இஸ்லாமியர்களும் சரி, நம்ம இந்தியாவில் இருக்கிற இஸ்லாமியர்களும் சரி, ஆனால் தீவிரவாதிகள் அப்படிங்கிறவங்க வந்து அதுக்கு அப்பாற்பட்டவர்கள். அவங்களுடைய கோட்பாடு வேற, கொள்கைகள் வேற. மதம் ஒன்றாக இருக்கலாம், ஆனால் அவங்களுடைய கொள்கைகள் வேற. நம்ம அந்த கொள்கைகளை தான் எதிர்க்கிறோம் அப்படிங்கிறது இங்கே இருக்கிற பல பேர்த்துக்கு தெரியல. சரி, நீ அடுத்த படத்தை பற்றி போவோம். படம் இந்த amaran அப்படின்னா என்ன படம்? ஏற்கனவே இந்த படத்தை வந்து ஏற்கனவே ஒரு படம் வந்திருக்கு. ஒரு 90s, ஒரு 1990க்கு முன்னாடி நவரச நாயகன் கார்த்திக் நடித்த amaran அப்படிங்கிற ஒரு படம் வந்துச்சு. அந்த படம் வந்து அப்போ பெரிய பிளாப்பு. படம் நல்லா இருக்கும், பாடல்கள்லாம் இன்ன வரைக்கும் கேட்குற மாதிரி இருக்கும், ஆனால் படம் பிளாப்பு. அந்த படத்தை மறுபடியும் அந்த பேரை எடுத்து வந்து கமல்ஹாசன் இந்த படத்துக்கு வைக்கிறாரு. படம் வந்து பேர் வந்து இந்த படத்துக்கு பொருத்தமான பேர் amaran அப்படின்னா அழிவில்லாதவன், இறப்பில்லாதவன் அப்படிங்கிறத அவனை அர்த்தம். அந்த படத்தை கொண்டு வந்து அந்த படத்துக்கு வைக்கிறார். இந்த படத்துடைய உண்மை கதை அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு mejar mukund வரதராஜனுடைய வரலாறு எல்லாத்துக்கும் தெரியும், சில பேர் தெரியாதவங்களும் இருக்காங்க. அவருடைய கதை தான் இந்த படம் அப்படின்றாச்சு. ஆக மொத்தம் இந்த படத்துடைய கதை என்ன அப்படிங்கிற விஷயமும் நம்மளுக்கு தெரியும். அந்த படத்தில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த படத்துடைய நம்மளுக்கு தெரியாம பல விஷயங்கள் இருக்கலாம். இந்த படத்துடைய நகர்வுகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இந்த படத்துடைய நம்ம சுவாரஸ்யமா இருக்கும். எங்க பிறந்தார் அப்படின்னு பார்த்தா 1983ல கேரளாவில் பிறக்கிறாருங்க. கேரளாவில் பிறந்தவர். அதுக்கடுத்து அவருடைய பள்ளி படிப்பு அப்படின்னு பார்த்தா நேராக வந்து சென்னைக்கு வந்துடுறாங்க. சென்னையில் வந்து பள்ளி படிப்பு ப்ளஸ் காலேஜ் எல்லாம் படிக்கிறாரு. படிச்சுட்டு பிகாம் ஜேர்னலிஸ்ட் வேற படிக்கிறாரு. படிச்சுட்டு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது அவருக்கு ஒரு ஆர்வம் வருது. என்ன ஆர்வம்னா, நாம எப்படியாச்சும் ஒரு இராணுவத்தில் போய் சேரணும், இராணுவத்தில் பணியாற்றணும்னு. இதுக்கு என்ன ஒரு காரணம் அப்படின்னு பார்த்தா, அவருடைய தாத்தா மாமா இப்படி அவங்க உறவுகள் சொந்தங்கள் எல்லாரும் வந்து இராணுவத்தில் இருக்காங்க. அதனால நாமும் போய் இராணுவத்தில் சேர்ந்துருவோம் அப்படின்னு சொல்லி அவருடைய எண்ணமா இருக்கு. அதுக்கு வீட்டில் வந்து மறுக்கிறாங்க. ஏன்னா அவருடைய அப்பா வரதராஜனே வந்து மிலிட்ரிக்கு போகணும்னு ஆசைப்பட்டவர், அவரால் போக முடியல. அந்த எண்ணத்தை வந்து மகன் ஈடுகட்டுறேன் அப்படின்னு ஒரு சந்தோஷப்படாம வேணாம்ன்றாரு. ஏன்னா எனக்கு நீ இருக்கிறது ஒரு மகன், வீட்டில் 2 மகன் 3 மகன் இருந்தால் கூட மிலிட்ரிக்கு அனுப்பலாம், ஆனால் நீ இருக்கிறது எனக்கு ஒரு மகன், அதனால் நீங்கள் இருன்றாங்க. இருந்தாலும் வந்து பல போராட்டத்துக்கு அப்புறம் வீட்டில் தெரியும், வீட்டில் என்னென்ன சொல்லுவோம் அப்படின்ட்டு ஏதோ மல்லு கட்டி இழுக்கட்டி நான் அங்கே தான் போவேன் அப்படின்னு சொல்லி அவர் போயிட்டார். 2006 வந்து அவர் வந்து இந்திய இராணுவத்தில் சேர்ந்துட்டார். இந்திய இராணுவத்தில் சேர்ந்து பணியாற்றிக்கிட்டு இருக்கும்போதே 2008, அதாவது 2 வருஷம் தான், 2 வருஷத்துல என்ன கேப்டன் ஆகிறார். அவருடைய பணி அப்படி இருந்திருக்கு, கேப்டன் ஆகிறார். கேப்டன் ஆன உடனே என்ன பண்றாருன்னா, அங்க வந்து கல்லூரி படிக்கும்போதே வந்து இந்து வர்கீஸ் அப்படிங்கிறவங்க வந்து லவ் பண்ணி அவர் கல்யாணம் பண்றாரு. அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. இப்படி மறுபடியும் வந்து ஒரு சில மாதங்கள், அதாவது ஒரு 5-6 மாதங்கள் வந்து குழந்தைகளோட இருக்காரு. மறுபடியும் வந்து அவர் மிலிட்ரிக்கே போறாரு. 2013 யாச்சு குகன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்பிள் தோட்டங்க. அந்த ஆப்பிள் தோட்டம் பிரம்மாண்டமான ஒரு இயற்கையோட இருக்கிற ஒரு ஆப்பிள் தோட்டம். அந்த ஆப்பிள் தோட்டத்தில் வந்து பல பேர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பல இல்லை, ஆயிரக்கணக்கான பேர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஆயிரக்கணக்கான பேர் வேலை பார்க்குற அந்த ஆப்பிள் தோட்டத்துக்குள்ள வந்து ஒரு தீவிரவாதி கும்பல் நுழையுது. பாகிஸ்தான் தீவிரவாதி கும்பல். நம்ம தீவிரவாதி கும்பல் தான் சொல்றோம். இங்க வந்து யாருமே வந்து இஸ்லாமிய தீவிரவாதி கும்பல்னு சொல்லலை. இது வந்து வந்து தெரிஞ்சுக்கணும் இங்க இருக்கிற பல பேர். ஏன்னா உடனே மதக்கலவரம் வந்துருது அப்படிங்கிறாங்க. ஜெய்ஸ் இ முகமது அப்படிங்கிற ஒரு அமைப்புங்க. அந்த அமைப்புடைய தலைவர் அப்படின்னு பார்த்தா அல்தாப் பாப்பா அப்படிங்கிறவர். இவங்க மூலம் வந்து அந்த தீவிரவாதி கும்பல் வந்து அந்த ஆப்பிள் தோட்டத்துக்குள்ள நுழையுது. இந்த தகவல் வந்து நம்ம mejar mukund varatharajan ஒரு டீமுக்கு தெரியுது. அவருடைய நண்பன் அப்படின்னு பார்த்தா விக்ரம் சிங் அப்படிங்கிறது வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவங்களோட சேர்ந்து ஒரு படை வந்து கிளம்புறாங்க அந்த ஆப்பிள் தோட்டத்துக்குள்ள. அந்த படை வந்து நேம் ஒன்று சொல்றாங்க. அந்த படைக்கு வந்து ராஷ்டிரியா ரைபிள் அப்படிங்கிற அந்த படை வந்து உள்ள நுழைஞ்சிருது. உள்ள நுழைஞ்ச உடனே அங்க வந்து ஷூட்டிங் நடக்குது. அங்க வந்து அவங்களும் சுடுறாங்க, தீவிரவாதி கும்பலும் சுடுது, இந்த இராணுவத்தை சேர்ந்தவங்களும் சுடுறாங்க. ரெண்டு பேரும் சுடும்போது ஒரு கட்டத்தில் வந்து இவங்க இராணுவத்தில் இருக்கிறவங்க சுடுறதை நிப்பாட்டிடுறாங்க. ஏன்னா இங்க முகுந்த் வரதராஜன் என்ன சொல்றாருன்னா, யாரும் ஷூட் பண்ணாதீங்க, நிறுத்துருங்க அப்படிங்கிறாரு. என்ன அது, அவருக்கு அவங்க வந்து தீவிரவாதிகள் ஷூட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, இவர் மட்டும் ஷூட் பண்ணாத நிப்பாட்ட சொல்றாரு அப்படின்னு பார்த்தா அவங்க ஷூட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்தில் அப்புறம் வந்து ஷூட் பண்ணும்போது அங்கே ஒரு குண்டு இல்லை. குண்டு இல்லாமல் போன உடனே இப்போ நீங்கள் நம்ம போய் அட்டாக் பண்ணுவோம்னு சொல்லி அவங்க அட்டாக் பண்ணி அங்கே போய் தீவிரவாதிகளை துரத்ததை அடித்து காலி பண்ணுறாங்க. இது எப்படி நடந்துச்சு அப்படின்னா, அவங்க வச்சிருக்கிற துப்பாக்கி, அதாவது தீவிரவாதிகள் வச்சிருக்கிற துப்பாக்கி வந்து ரோலிங் துப்பாக்கியில் இவ்வளோ குண்டு தான் இருக்கும் அப்படிங்கிற விஷயம் ஃபுல்லாக கால்குலேஷன் பண்ணியிருக்காரு. இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலை, அந்த ஒரு பதட்டமான சூழ்நிலை அவர் ஒரு தெளிவாக முடிவெடுத்தாரு அப்படிங்கிற விஷயம் வந்து எல்லோரு இடத்துக்கும் போக ஆரம்பிச்சிச்சு. மிலிட்ரிலே வந்து பரவலாக பேச ஆரம்பிச்சாங்க. ஆப்பிள் தோட்டத்தில் வந்து சண்டை நடந்துச்சு பார்த்தீங்களா? அப்போ ஆப்பிள் தோட்டத்தில் சண்டை நடக்கும்போது அங்கே கைப்பற்றின பொருட்களை ஃபுல்லாக கொடுக்குறாங்க. எங்கே வந்து செக் பண்ண கொடுக்கும்போது அங்கே சில பாஸ்வேர்டெலாம் இருக்குது, சீக்ரெட் பாஸ்வேர்டு. அந்த பாஸ்வேர்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் டெய்லி கொடுத்து கொடுத்து கேட்டுக்கிட்டே இருந்திருக்காரு. இது இந்த பாஸ்வேர்டில் என்ன நடக்க சொல்லியிருக்காங்க, என்ன சொல்லியிருக்காங்க, வேற ஏதாச்சும் ஒரு அவங்க பிளான் போட்டிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ வந்து ஒரு தகவல் வருது. என்ன தகவல்னா, அந்த பாஸ்வேர்டில் வந்து காஷ்மீரில் வந்து ஒரு பொதுமக்கள் இருக்கிற இடத்துல ஒரு வீட்டில் வந்து இந்த அமைப்பை சேர்ந்த அந்த முக்கியமான ஆளுகள்லாம் தங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பாஸ்வேர்டில் இருக்குது அப்படின்றாங்க. அந்த வீட்டையும் சொல்கிறாங்க. உடனே வந்து அவர் என்ன செய்ய பண்றாருன்னா, தன்னுடைய படைகள்னாக்க அப்போ அந்த இடத்துல வந்து 6 பேர் தான் இருந்திருக்காங்க. அவருடைய நண்பன் விக்ரம் சிங்கு, அப்புறம் அது போக மீதி 4 பேர் இருந்திருக்காங்க. அந்த 6 பேரோட சேர்ந்து அந்த இடத்துக்கு போயிருக்காரு. அந்த இடத்துக்கு போகும்போது அந்த இடம் வந்து ஒரு பப்ளிக்கான இடம். அதனால் என்ன பண்ணாங்கன்னா ரவுண்ட் அப் பண்ணியிருக்காங்க. ரவுண்ட் அப் பண்ணிட்டா அங்கே உள்ள தீவிரவாதிகள் இருக்காங்க, இவங்க வந்து வெளியே இருக்காங்க. என்ன பண்ணுறது அப்படின்னும்போது ஷூட்டிங் பண்ணியிருக்காங்க. உள்ளே ஷூட் பண்ணுறாங்க, அங்கே வெளியே இருக்கிறவங்க உள்ளே இருக்கிறாலும் வெளியே ஷூட் பண்ணுறது. இப்படிமா நடந்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே சாயந்தரம் ஆக ஆரம்பிச்சிருச்சு. என்னடா மாலை நேரம் வரப்போகுது, இந்த டயத்தில் வந்து இப்படியே ஷூட் பண்ணிக்கிட்டே இருந்தால் இரவு நேரம் நைட் டைம் இருட்டில் வந்து அவங்க தப்பிச்சு போயிடுவாங்களே. இப்படி தப்பிச்சு போயிட்டு அந்த தீவிரவாதிகள் ஃபுல்லாக வந்து பிடிக்க முடியாது. பிடிக்க முடியாமல் போச்சுனாக்க மறுபடியும் எஸ்கேப் ஆயிடுவாங்க. எஸ்கேப் ஆனால் வந்து மறுபடியும் வந்து ஒரு மோசமான ஒரு பிளான் ஏதாச்சும் போட்டு வந்து தாக்குவாங்க. அதுக்கு முன்னாடி இவங்களை ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த முகத்தை யோசிக்கும் போது சரி இதுதான் வழி அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட் வந்து விக்ரம் சிங்கை கூப்பிட்றாரு. விக்ரம் சிங்கை கூப்பிட்டு, வா நம்ம 2 பேரும் உள்ளே போவோம், நம்ம 2 பேரும் உள்ளே போவோம், நீங்கள் 4 பேரும் வந்து வெளியில இருங்க, நாங்கள் 2 பேரும் உள்ளே போய் பார்க்குறோம். அதுக்கு மேலே வந்து எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கிறோம் அப்படின்னும்போது அங்கே இருக்கிற மக்கள் வந்து சில பேர் வந்து முகுந்தனுக்கு உதவி பண்ணுறாங்க. என்ன உதவி பண்ணுறாங்கன்னா, அங்கே உள்ளே இருக்கிறது 3 பேர் இருக்காங்க, 3 தீவிரவாதிகள் இருக்காங்க, நீங்கள் 6 பேர் தான் இருக்கீங்க பார்த்துங்க அப்படிங்கிறாங்க. விட்டு பார்த்துக்கிடுவோம், இனிமேல் ஆளை கூப்பிட்டு அவங்க வாரத்தில் அவங்க தப்பிச்சிருவாங்க அப்படின்ட்டு 3 தீவிரவாதி தானே இருக்காங்க வா பார்த்துக்கணும்னு சொல்லி இந்த விக்ரம் சிங்க முகுந்தனும் உள்ளே போகிறாங்க. உள்ளே போன உடனே அங்கங்கே உள்ளே போயிட்டாங்க. உள்ளே போய் அட்டாக் நடக்குது. அட்டாக் நடக்கும்போது அங்கே வந்து ஒரு தீவிரவாதி வந்து போட்டு தள்ளிடுறாங்க. போட்டு தள்ளின உடனே ஒருத்தன் காலி ஆகிட்டான். காலியான உடனே மீதி 2 பேர் இருக்காங்க. 2 பேர் இருக்கும்போது ஒரு ஷூட்டிங் நடக்கும்போது அங்கே வந்து விக்ரம் சிங் இருக்காரு பார்த்தீங்களா, அவருடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு விக்ரம் சிங் மேலே குண்டு பாயுது. குண்டு பாய்ஞ்ச உடனே முகுந்தனால இன்னும் பண்ண முடியல. தன்னுடைய நண்பன் வந்து பக்கத்தில் இறக்குற சம்பவத்தை பார்த்த உடனே முகுந்தனுக்கு பயங்கர கோவம் வந்தது. கோவம் வந்து ஷூட்டிங் நல்லா பண்ணும்போது அங்கே இருந்த 2 தீவிரவாதியில் ஒரு தீவிரவாதி இறந்துட்டான், மீதி ஒருத்தன் தான் இருக்கேன். சரி, அந்த 2 தீவிரவாதியில முகத்தை பார்த்தா 2 தீவிரவாதியுமே அவங்க தேடி வந்த தீவிரவாதி இல்லை. அதனால வந்து உள்ள இருக்கிற இன்னொரு தீவிரவாதி தான் நம்ம தேடி வந்த அந்த முக்கியமான தீவிரவாதி அப்படின்ட்டு என்ன செய்யலாம் அப்படி யோசிக்கும்போது, சரி நம்ம வாழ்றோம் சாவோம், நைட் ஆக போகுது, நைட் ஆயிடுச்சுன்னா தப்பிச்சிருவேன், அதனால நம்ம செத்தாலும் பரவாயில்ல நம்ம உள்ள நுழைஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி நேருக்கு நேராக போறாரு. நேருக்கு நேராக போகும்போது ஷூட் பண்றாரு. ஷூட் பண்ணும்போது அவனை வந்து ஷூட் பண்ணும்போது அவனும் காலி ஆயிட்டான். சரி, காலி ஆகிட்டான், முடிச்சு இந்த ஆப்ரேஷன் சக்சஸ் அப்படின்ட்டு அவர் வெளியே வர்றார். வெளியே வந்து எல்லா பேர்த்தையும் சொல்றாரு, உள்ள வந்து எல்லாம் முடிச்சு அந்த தீவிரவாதியை ஃபுல்லாக நம்ம காலி பண்ணிட்டோம், அதுல வந்து நம்ம நண்பன் வந்து விக்ரம் சிங்கு இறந்துட்டாரு அப்படி சொல்லி இருக்கும்போது எல்லோரும் வெளியே இருக்கிறவங்க ஃபுல்லாக அப்படி சந்தோஷம், ஆஹா முடிச்சு இந்த ஆப்ரேஷன் சக்ஸஸாக முடிச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அவர் அப்படியே வந்து சாய்ஞ்சு கீழே விழுகிறாரு. என்னடா சாய்ஞ்சு கீழே விழுகிறாரு அப்படின்னு சொல்லி ஓடி போய் எல்லாரும் தூக்கி பார்த்தா அவர் உடம்புல வந்து குண்டு பாய்ஞ்சிருக்கு, ஒரு 3 குண்டு. அதனால வந்து அவர் பாதிக்கப்பட்டிருக்காரு. உடனே அவர் கூட்டுக்கு போய் ஹாஸ்பிட்டல் சேர்த்து போய் காப்பாற்றணும்னு சொல்லி கூட்டுக்கு போகிற வழியிலேயே அவர் இறந்துட்டார். இப்படி தன்னுடைய உயிர், குடும்பம் அங்கே இருக்கு, பிள்ளைகள் இருக்கு அப்படின்னு எதுவுமே பார்க்காம அவர் அந்த இடத்துல வந்து குடும்பமே நினைக்காம அந்த இடத்துல தீவிரவாதி மட்டுமே அவருக்கு கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. அது வந்து அந்த இடத்துல இஸ்லாமியர் என்று இன்னைக்கு பேசலாம், அந்த இடத்துல வந்து அவருக்கு கண்ணு தெரிஞ்சது ஒரு மதம் சார்ந்து கிடையாது, ஒரு தீவிரவாதி தான் இருக்கியான் அப்படின்னு சொல்லி அந்த தீவிரவாதியை விட்டோம்னாக்க நாளைக்கு இந்தியாவில் பல சேதங்களை உருவாக்குவான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் அந்த இடத்துல அவர் பார்த்துருக்காரு முகுந்தன். ஏற்கனவே வந்து அவர் ஒரு கன்னி வெடி இருக்கு பார்த்தீங்களா, கன்னி வெடியில கால் வச்சவங்க வந்து மேக்சிமம் வந்து பிழைக்கவே முடியாதுன்னுவாங்க. அந்த கன்னி வெடியில கால் வச்சு பிழைச்சவருங்க அவர். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே வந்து தோள்பட்டையில வந்து அவர் குண்டடிப்பட்டிருக்கு. குண்டடிப்பட்டு அந்த காயங்கள் வந்து மரணம் வரைக்கும் போயிட்டு வந்திருக்காரு. இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. அதே மாதிரி அவர் வீட்டில் என்ன சொல்லுவாராம், அவங்க ஒய்ஃப்கிட்ட எனக்கெல்லாம் சாவே கிடையாது, எனக்கு மரணமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிக்கிருப்பாராம். அதனால தான் இந்த படத்துக்கு கூட அமரன் பேர் வச்சிருக்காங்க. ஏன்னா அவன் மரணம் இல்லாதவன், அழிவு இல்லாதவன் அப்படின்ட்டு.
இப்படி ஒரு வரலாற்றோட இந்த படம் எடுக்கிறாங்க அப்படின்னா அது வந்து ஒரு பெருமை தான். ஒரு உண்மை சம்பவத்தை எடுத்து போடும்போது அவங்களுடைய வரலாறு சரி, அவர் செஞ்ச ஒரு தியாகத்தை வந்து மக்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஒரு துணையாக இருக்கும். அதே மாதிரி வந்து பல பேர் தேசப்பற்றுக்கும் வழிவகுக்கும். இவங்க அதெல்லாம் விட்டுட்டாங்க. இங்கே நீங்கள் சொல்ல வந்தது ஒரு தீவிரவாதியாக காட்ட வர்றீங்க, ஒரு இஸ்லாமியர்கள் தீவிரவாதியாக காட்டுறீங்க அப்படின்னு தான் இருக்காங்க. இஸ்லாமியர்கள் தீவிரவாதியாக காட்டினா பாகிஸ்தானில் இருக்கிறவங்க இப்போ தீவிரவாதிகள் ஃபுல்லாக இஸ்லாம் மதத்தை தழுவுனவங்க. இதே இது பாகிஸ்தானில் இருக்கிற எல்லோரும் தீவிரவாதி, பாகிஸ்தான் நாடே தீவிரவாதி அப்படின்னு யாருமே காட்டலையே. பாகிஸ்தான்லேருந்து ஒரு பிரிவு வருது, ஒரு தீவிரவாத பிரிவு அப்படின்னு தான் காட்டுறாங்களே தவிர பாகிஸ்தான் ஃபுல்லாக தீவிரவாதி நாடு அப்படின்னு யாருமே சொல்லலை. ஆனால் இவங்க என்ன கட்டமைக்க வராங்கன்னா, இந்த ஒவ்வொரு படத்துலையும் வந்து இவங்க வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானவங்க, இவங்க இஸ்லாமியர்களுக்கு எதிரானவங்கன்னு சொல்லி இவங்க தான் ஏதோ ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்களே தவிர மற்றபடி எந்த விஷயமும் கிடையாது. இவங்க இந்த விஷயத்தை தான் பேசுறாங்களே தவிர அந்த படத்துல அந்த முகுந்தனுடைய தியாகம் வந்து அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியல. அவர் எதுக்காக தியாகம் பண்ணார்? குடும்பத்துக்காக தியாகம் பண்ணாரா, இல்லை பணத்துக்காக தியாகம் பண்ணாரா? எதுக்காக இல்லை, ஒரு நாட்டுக்காக, ஒரு மக்களுக்காக, இந்தியாவுக்கு எந்த ஆபத்து வந்துடக்கூடாதுன்னு ஒரு எண்ணத்துல தான் அவர் உயிரை தியாகம் பண்ணார். அப்படிப்பட்ட ஒரு உத்தரவுடைய திரைப்படங்கள் எடுக்கும்போது அந்த படத்துல வந்து தவறான செயல்கள் ஏதாச்சும் இருந்தால் சுட்டி காட்டணும். இப்போ அந்த படத்துல வந்து ஒரு வார இடத்துல வந்து ஒரு கெட்ட வார்த்தை வருது அப்படிங்கிறாங்க, அதை வந்து சுட்டி காட்டலாம். இது கெட்ட வார்த்தைகள் வருது, இது வந்து முகுந்தனுக்கு வந்து அவதூறு வர மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து படத்துல ஏதாச்சும் ஒரு வேற விதமான கதைகள் திரிவு இருந்தால் அதை சொல்லலாம். அதை விட்டுட்டு தீவிரவாதிகள் இஸ்லாமியா காட்டுறீங்க அப்படின்னா அந்த தீவிரவாதிகள் இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவங்களை எப்படி காட்டுவாங்க? நாங்கள் வந்து காஷ்மீரில் இருக்கிற மக்கள் தான் தீவிரவாதிகள் காட்டினாங்க, பாகிஸ்தான்லேருந்து வர தீவிரவாதிகள். இவங்களுக்கு எப்படி சொல்றதுன்னு புரியல. ஏன்னா இவங்க மறுபடியும் அங்கிருந்தே தான் வருவாங்க, மறுபடியும் சொன்னதே தான் சொல்லுவாங்க. ஏன் இல்லை நீங்கள் வந்து இஸ்லாமிய தீவிரவாதியை காட்டுறீங்கன்னு தான் சொல்லுவாங்க. எங்களுக்கு வந்து பேசிக்கிட்டே இருக்கிறது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு அறியாமை அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் வந்து இந்த படம் ஒரு தியாகத்தின், ஒரு வீரனின் ஒரு வரலாற்றை சொல்கிற படம். இந்த படம் வந்து கண்டிப்பாக மக்கள் மத்தியில் பிரபலமான, அதே மாதிரி முகுந்தனுடைய வரலாறுகள் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் தெரியணும். அந்த படம் வந்து வெற்றி அடையணும். இது வந்து வெற்றி அடையணும்னா கமல்ஹாசனுக்கு பெரிய அமௌண்ட் வரணும்னு கிடையாது. மக்களுக்கு இந்த படம் வந்து சிறப்பான முறையில் சென்று அடையணும்.